ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். பசங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ஒருவேளை சீரியல் பார்த்துருந்தீங்கன்னா, அதுவும் Sun Tv serial பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹரிப்ரியா யாருன்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சன் டிவியில் தற்போது ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்க சீரியல் தான் எதிர்நீச்சல். இந்த சீரியல் வந்துட்டு செம்ம சூப்பராக போயிட்டு இருக்கான், ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கான். இந்த சீரியலில் ஒரே ஒரு கதாபாத்திரம் தான் வந்துட்டு பட்டே கிளப்பி வந்துட்டு இருக்கான். சமீபத்தில் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா சன் டிவியில் இந்த சீரியல் நடிச்சதுக்காகவே இவங்களுக்கு தங்கமங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவார்டே கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹரிப்ரியா தான். ஸோ இவங்க இந்த சீரியலில் வந்துட்டு பக்காவாக பின்னி பெடல் எடுத்து வந்துகிட்டு இருக்காங்களாம். இவங்களுக்கு ஏகப்பட்ட ரசிகர்களே வந்துட்டாங்க இந்த சீரியல் மூலமா. சரி, ஹரிப்ரியா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டிவோர்ஸ்டு உமன் தான், ஒரு இண்டிபெண்ட் உமன் தான். ஸோ இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனியாக தான் வாழ்க்கையை தற்போது ரன் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இவங்களோட கஷ்டங்கள்லாம் நிறைய இன்டர்வியூவில் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஆங்கராக இருந்திருக்காங்க, அதே மாதிரி சிங்கராக இருந்திருக்காங்க. அவ்வளோ ஏங்க ஒரு சில படங்களில் வந்துட்டு துணை கதாபாத்திரத்தில் கூட நடிச்சிருக்காங்க ஹரிப்ரியா. ஆனால் இவங்க இவ்வளோ மாடலாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. தற்போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பயங்கர சம்மர் வெக்கேஷனுக்கு சம்மரால் வந்துட்டு வெக்கேஷன் போயிருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு பட்டு கிளாமராக ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அந்த ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் எடுத்துட்டு வெளியிட்டு இருக்காங்க. இதை பார்த்த தன்னுடைய தாய்மார்களுக்குலாம் அவங்களுக்கே நல்லா தெரியும், அவங்கள பொறுத்த வரைக்கும் சீரியலை பார்க்க தான் உண்மை நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இதை பார்த்த எல்லாமே நம்ம ஹரிப்ரியாவா இது, என்னப்பா இப்படி இருக்காங்க, இவ்வளோ மாடர்னான பொண்ணா அது, சீரியலில் அப்படியே வேறமா நடிச்சிருக்காங்களே அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே உண்மைதாங்க, சீரியலில் பார்க்குற எதுவுமே உண்மை கிடையாது, சொன்னாலும் ஒத்துக்கவே மாட்றாங்க. ஸோ சீரியலில் இருக்கிறது வேற, ரியல் லைஃப்ன்றது வேற. ரியல் லைஃப்பில் ஹரிப்ரியா வந்துட்டு செம்ம மாடர்னான ஒரு பொண்ணு தானா, ஸோ அதில் எந்த டவுட்டுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல இன்டர்வியூவில் அவங்களே வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த புகைப்படங்கள் எல்லாமே இதை ப்ரூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.